வருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் அம்மி ஆட்டுக்கள் உரல் நிச்சயமாக எல்லோர் வீடுகளிலும் இருக்கும் இது பாரம்பரியமான ஒரு பொருள் இது சமைப்பதற்காக மட்டும் பயன்படுத்துவது அல்ல நம்முடைய பல்வேறு சடங்குகளிலும் நிகழ்ச்சிகளிலுமே ஒரு முக்கிய பொருளாக தெய்வீக அம்சமாகவே இதை கருதுகிறோம் இந்த பொருள் வீட்டில் எங்க வைக்கணும் எந்த திசையில் வைக்கணும் எப்படி பராமரிக்கணும் நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி அம்மி ஆட்டுக்கள் உரல் இதை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கப்பறம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும் அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் வாசு சாஸ்திரத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குறிப்பு ரொம்பவும் நல்லா இருக்கும் எனக்கு வாஸ்து சாஸ்திரத்தில் நம்பிக்கை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பாரம்பரிய விஷயம் முன்னோர்கள் கடைபிடிச்ச விஷயத்தின் மீது மரியாதை இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் நவீன காலங்களில் மிக்சி கிரைண்டர் வந்துருச்சு ஆனால் இவை அனைத்துக்கும் முன்னோடி அப்படின்னு எது பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய ஆட்டுக்கல்லும் அம்மியும் தான் அதனுடைய அடிப்படையான தத்துவத்தை வைத்தே இப்போ இருக்கக்கூடிய டேபிள் டாப் கிரைண்டர் மிக்ஸி எல்லாமே உருவாக்கியிருக்கிறாங்க நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய இந்த ஆட்டுக்கள் அம்மியும் நம்முடைய வாஸ்து சாஸ்திரத்திலையும் சரி சாஸ்திரத்திலும் சரி மிகவும் முக்கியமான பங்கு வகிக்குது இந்த ஆட்டுக்களும் அம்மியும் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்சமுடியது அப்படின்னு சொல்லப்படுது வீட்டில் எந்த இடத்துல வைக்கணும் காலையில் எழுந்தவுடன் நீங்கள் இந்த ஆட்டுக்களும் அம்மியும் பார்க்குற மாதிரி இல்லாத ஒரு இடத்துல நீங்கள் வைக்கணும் இது காலையில் எழுந்துடன் பார்க்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திர குறிப்புகள் சொல்லுது அவ்வாறு நீங்கள் காலையில் எழுந்துடன் இதை பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் காலதாமதம் தடைகள் ஏற்படும் அப்படின்னு நம்பப்படுது அதனால் காலையில் எழுந்துடன் இதை பார்க்குற மாதிரி இல்லாத ஒரு இடத்துல வைப்பது மிகவும் நல்லது இந்த அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும் கணவன் மனைவியோட ஒப்பிடுவாங்க இந்த அம்மிக்கல்ல இருக்கக்கூடிய குழவி அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லும் ஆட்டுக்கல்லும் உரலும் பிரித்து வைத்திருக்க கூடாது அவ்வாறு பிரித்து வைத்திருந்தீங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தம்பதிகள் கணவன் மனைவிகள் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுமா அவங்களுக்குள்ள ஒற்றுமையே வராதான் அவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டையும் பெருசாகி அவங்க பிரிந்து செல்வதற்கு பிரிந்து வாழ்வதற்கு இதுவும் ஒரு தூண்டுதலாக இருக்கும் அப்படின்னு முன்னோர்களுடைய அறிவுரை அதனால் இந்த ஆட்டுக்கல்லும் குழவியும் பிரியாமல் இருப்பதும் சேர்ந்து வைத்திருப்பதுமே மிக சிறந்த ஒரு கணவன் மனைவி ஒற்றுமைக்கு காரணமாக அமையும் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா எக்காலத்தை கொண்டும் இந்த ஆட்டுக்கல்லும் குழவியும் பிரித்து வைக்காமல் இருக்க வேண்டும் மேலும் சாஸ்திரத்தில் இந்த ஆட்டுக்கல்லும் அம்மியும் மகாலட்சுமி ரூபம் அப்படின்னு சொல்லப்பட்டது மேலும் அர்த்தநாரீஸ்வரர் அமைப்பும் அப்படின்னு சொல்லப்பட்டது அப்படி இருக்கும்போது இதை அசுத்தமாக வைத்திருக்கக்கூடாது இதை வைத்து நீங்கள் சமையலுக்கு தேவையான ஒரு பொருளை உருவாக்குறீங்க சட்னி ஏதாவது ஒரு விஷயத்தை அரைக்கிறீங்க அப்படின்னா அந்த பனி முடிஞ்ச பிறகு உடனே இதை வாஷ் பண்ணிடணும் மேலும் இது அசுத்தமாக பயன்படுத்துவதோ அல்லது அதன் மீது அமருவதோ அல்லது அதன் மீது நிற்பதோ போல விஷயங்கள் செய்வதன் மூலம் வீட்டில் செல்வத்தில் குறைகள் ஏற்படும் பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் ஏற்படும் வீட்டில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் இதுபோல் நமக்கு கஷ்டத்தையும் வேதனையும் தரக்கூடிய விஷயங்கள் இதுபோல விஷயங்கள் செய்வதன் மூலம் நமக்கு தரும் அப்படின்னும் பெரியவர்களுடைய வாக்கு வீட்டில் சமையலறை ரொம்ப பெருசாக இருக்குது அதில் இந்த ஆட்டுக்களும் அம்மியும் வைக்கிற அளவுக்கு அமைப்பு இருக்குது அப்படின்னா சமையலறையில் வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக சமையல் அறையில் இந்த ஆட்டுக்களும் அம்மியும் வைக்கலாம் ஆனால் நம்முடைய முன்னோர்கள் கிராமப்புறங்களில் இந்த ஆட்டுக்களும் அம்மியும் பார்த்திங்கன்னா தான் வச்சுருப்பாங்க இப்போ இருக்கக்கூடிய நகரப்புறங்களை அது போல் அமைப்பு இல்லை அப்படின்னா சமையல் அறையிலே பெரிதாக இருக்கும்போது நீங்கள் இந்த ஆட்டுக்களும் அம்மியும் வைத்து பயன்படுத்தலாம் இன்னும் நவீன காலங்கள இந்த ஆட்டுக்கள் அம்மியும் சுருக்கி மிக சின்ன வடிவில் வச்சிருக்காங்க அதுவும் இதனுடைய அம்சமும் சாராம்சமும் பெற்றதாக சொல்லப்படுது இந்த ஆட்டுக்கல்லுக்கும் அம்மிக்கும் தரக்கூடிய அதே பண்பும் அதே மரியாதையும் சின்ன வடிவில் இருக்கக்கூடிய அந்த பொருளுக்கும் நீங்க தரணும் இந்த ஆட்டுகளும் அம்மியும் நமக்கு எந்த அளவுக்கு சாஸ்திர பயன்கள் தருகிறதோ அதே அளவு பயனும் இந்த சிறிய வடிவில் இருக்கக்கூடிய உரல் நமக்கு தரும் வாஸ்து சாஸ்திர ரீதியில் வீட்டில் எந்த பொருள் எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னா இந்த ஆட்டுக்களும் அம்மி என்பது ரொம்பவும் கனமான ஒரு பொருள் அதனால எக்கானத்தை கொண்டும் வீட்டின் வாஸ்து சாஸ்திரப்படி வடகிழக்கு திசையில் இந்த ஆட்டுக்களும் அம்மியும் வரக்கூடாது வடகிழக்கு திசை என்பது ஈசானை மூளை இந்த ஈசானை மூலையில் மிக கனமான பொருட்களும் எப்போதுமே பயன்படுத்தக்கூடாது அவ்வாறு பயன்படுத்துவதன் மூலம் நமக்கு தலையில் மிகப்பெரிய பாரம் ஏறியது போல ஒரு உணர்வு தோன்றும் வாஸ்து சாஸ்திரப்படி அந்த வாஸ்து பகவான் வடகிழக்கு தான் தலைப்பகுதி இருக்கும் அந்த தலைப்பகுதியில் மிக பாரமான பொருளை வைப்பதன் மூலம் நமக்கு சிந்தனை பாதிக்கப்படும் கற்பனை திறன் குறையும் அதிகமான கோபம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ஏற்படும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்குமே இது பரவோம் நம்ம தலை மேலே எப்போவுமே ஒரு பாரமான ஒரு பொருள் இருந்துச்சுன்னு வச்சிக்கங்களேன் நம்ம ஒரு வேலையை சுலபமாக இயல்பாக வேகமாக செய்ய முடியாது எப்படா இந்த விஷயத்தை முடிப்போம் அப்படின்னு மன உளைச்சலோடனே இருப்போம் அதனால் எக்காரத்தை கொண்டும் தப்பி கூட வீட்டினுடைய வடகிழக்கு திசையில் அம்மிக்கல்லும் ஆட்டு உரலும் இருக்கக்கூடாது இது மட்டும் இல்லாமல் எந்த வித அதிக எடையுடைய வலுவான பொருட்களும் வடகிழக்கு திசையில் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும் அப்ப எந்த இடத்தில் வைப்பதன் மூலம் வீட்டிற்கு நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு திசை தென்மேற்கு திசை அல்லது தென்கிழக்கு திசையில நீங்க இதை வைத்து பயன்படுத்தலாம் ஒரு சிலருக்கெலாம் தலைவாசல் வந்து தெற்கு திசை நோக்கி தான் இருக்கும் அப்படி இருக்கும்போது நீங்கள் காலையில் எழுந்து உடனே இதை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க நீங்கள் வைக்கக்கூடிய திசையும் தெற்கு திசையாக இருக்கே அப்படி இருக்கும்போது காலையில் எழுந்தவுடனே இதை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தானே ஏற்படும் அப்படின்னா நீங்கள் வைக்கக்கூடிய இடம் ஒரு மறைவு ஸ்தானமாக ஒரு பாதுகாப்பான ஒரு முறையில் இருக்குது அப்படின்னா நீங்கள் எழுந்தவுடன் நேரடியாக பார்ப்பது போல வாய்ப்பு இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும் அது வச்சுருக்கீங்க அப்படின்னா வேறு வாய்ப்பு இல்லை தெற்கு திசை பார்த்த மாதிரி தலைவாசல் இருக்குது வீடு மனம் இருக்குது அப்படின்னா அதை தெற்கு திசையில் தென்மேற்கு திசையில் தான் வைக்கணும் அப்படின்னா அந்த திசையில் தான் வைக்கணும் அப்படியே வச்சிங்கன்னா அது மறைவாக இருக்கிற மாதிரி அது மேலே ஒரு துணி போத்தோ அல்லது அது மறைந்திருக்கிற மாதிரி வச்சிங்க அப்படின்னா காலையில் எழுந்துடன் நீங்கள் பார்ப்பதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்டுக்கள் அம்மிய வடகிழக்கு திசையில் வைக்கக்கூடாது தெற்கு தென்மேற்கு அல்லது தென்கிழக்கு திசையில் வைக்கலாம் இந்த ஆட்டுக்கள்ல கவுழ்த்தும் வைக்கக்கூடாது இதனால வீட்டில் பொருளாதார பிரச்சனை ஏற்படும் இந்த ஆட்டுக்கள் அம்மின்னு சொல்லக்கூடிய இந்த பொருட்கள்ல தண்ணி எப்பவுமே தேங்கி இருக்கிற மாதிரி விடக்கூடாது இதனால கொசுக்கள் ஃபார்ம் ஆகி நம்மளுக்கு பல்வேறு விதமான நோய்களும் பிரச்சனை வருவதற்கும் வாய்ப்பு உண்டு சமையலுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு முடிச்சுட்டீங்க அப்படின்னா அது கழுவி நல்லா தொடச்சி சுத்தமாக காய வைப்பது மிகவும் ஆரோக்கியத்துக்கு நல்லது சாஸ்திரத்துல இதில் நீங்கள் சமைப்பதற்கு முன்னாடி தொட்டு வணங்கிட்டு சமைச்சிங்க அப்படின்னா ரொம்பவும் நல்லதும் லக்ஷ்மி கடாட்சியமும் ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது திருமணங்களில் இதில் தான் மணமகன் மணமகளுக்கு மெட்டி அனுப்பிக்கக்கூடிய ஒரு வழக்கமும் நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் உள்ளது அந்தளவுக்கு புனிதமானதாகவும் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கருதப்படுது திருமணமான பெண்களுக்கு ஆட்டுக்கல்லும் அம்மியும் சீராக வழங்கக்கூடிய ஒரு பழக்கமும் இன்றளவும் நம்மளுடைய பாரம்பரியத்தில் கடைபிடிச்சிட்டு வராங்க என்னதான் நகைகளும் ஆடம்பரமான வசதியான பொருட்கள் சீதனமாக கொடுத்தாலும் இந்த ஆட்டுக்கல்லும் அம்மியும் கொடுக்காமல் இருக்கவே மாட்டாங்க அந்தளவுக்கு மிகவும் முக்கியமான ஐஸ்வர்யங்கள் நிறைந்த பாரம்பரியமான ஒரு பொருள் என்பது குறிப்பிடத்தக்கது இது நீங்கள் பயன்படுத்தாவிட்டாலும் வீட்டில் இருப்பது மிகவும் நல்லது வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா சரியான முறையில் நீங்கள் நல்லா ஒழுக்கமாக பராமரிச்சிங்க அப்படின்னா செல்வம் ஐஸ்வர்யமும் சகல சௌபாகியமும் கிடைக்கும் நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன உங்க வீட்டில் இது போல பாரம்பரியமான பொருள் இருக்கா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க நம்மளுடைய டி தமிழ் டெக்னாலஜி என்ற சேனலை மீண்டும் அடுத்த ஒரு சுவர்ஷம் சந்திப்போம் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்